தீனா தனது மனைவியிடம் ரிமோட் கொடு என்றான். உடனே மனைவி தீபா, நான் தான் சீரியல் பார்த்து கொண்டிருக்கிறேனே என்றாள். ஒரு முக்கியமான நியூஸ் பார்க்கணும், உலகம் முழுக்க ட்ரம்பின் வரி விதிப்பு பற்றி பேசுகிறார்கள் என்றான் தீனா. என்ன அப்பேற்பட்ட விஷயம் என்று கேட்டான் தீனா. அதற்கு அமெரிக்கா பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள ஏப்ரல் மாதம் எல்லா நாடுகளுக்கும் வரியை அதிகரித்தது. தொண்ணூறு நாள் கெடு கொடுத்தது. இந்தியாவுக்கு இருபத்து ஆறு சதவீத வரி ஒப்பந்தம் செய்ய ஜூலை ஒன்பது வரை, பின் ஆகஸ்ட் ஒன்று வரை நீட்டிப்பு. ஆகஸ்ட் ஏழு முதல் நடைமுறை என்றான். ரஷ்யாவின் எண்ணெய் வர்த்தகம் செய்தால் கூடுதல் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்றான். இதனை கேட்ட தீபா, இது அநியாயம், நாம் அமெரிக்காவுக்கு அடிமையா என்றாள். ஏற்கனவே அணுசக்தி, இராணுவ, வேளாண் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளோம். பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி இந்திய அமெரிக்க காம்பாக்ட் ஒப்பந்தம் செய்து இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு முழுவதும் இராணுவம், வணிகம், தொழில்நுட்பம், கல்வி, பார்லிமெண்ட் ஆகிய துறைகளில் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ளனர். அதில் விஷன் ஐநூறு என்ற அம்சம் வருடத்திற்கு ஐநூறு பில்லியன் டாலர் வர்த்தகம் இந்தியா அமெரிக்கா மட்டும் செய்ய வேண்டும், வேறு எந்த நாடுகளோடும் ஒப்பந்தம் செய்யக்கூடாது என்று கூறுகிறது என்றான் தீனா. அதனால ரஷ்யா எண்ணெய்க்கு கூடுதல் வரியா என கேட்டாள் தீபா. ஆம், ரஷ்யா மட்டும் அல்ல, வேறு எந்த நாடுகளோடும் பெரிய வர்த்தகம் செய்யக்கூடாது. அதனால இதை அடிமை ஒப்பந்தம் என்று மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் கூறுகிறது என்றான் தீனா. இந்த அமைப்பினர் வேறு என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டாள் தீபா. அதனை பற்றி நன்றாக தெரிந்து கொள்ள ஆகஸ்ட் பதினாறு விழுப்புரத்தில் இவர்கள் ஒரு மாநிலம் தழுவிய பொதுக்கூட்டமும் பேரணியும் நடத்துகின்றனர். அங்கு போய் நல்லா தெரிந்து கொள்ளலாம் தீபா. நீயும் உன் ஆபீஸ்க்கு லீவ் போட்டு நானும் லீவ் சொல்லிட்டேன். அப்போ தயாராகலாமா? ம் தயார் தீனா.